ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். என்ன சோப்புன்னு பாத்தீங்கன்னா குப்பை மேனி இலைகளை வச்சு இன்னைக்கு வந்து சோப் மேக்கிங் பண்ண போறோம். குப்பை மேனி இலைகளும் வேப்ப இலையும் ரெண்டையும் வச்சு இன்னைக்கு வந்து சோப் மேக்கிங் பண்ண போறோம். உங்களோட ஸ்கின் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த சோப் வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்கும். உங்களோட ஸ்கின்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் ரேசிஸ், அரிப்பு, அப்புறம் அந்த தடிப்பு, டிசா தடிச்சிருக்கிறது, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஸ்கின்ல நீங்க வந்து இந்த குப்பை மேனி சோப்பை நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து அது படிப்படியா வந்து குறைஞ்சு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட்டு போன்ற மேனிக்கு குப்பை மேனி, அந்த மாதிரி உங்களோட ஸ்கின் வந்து நல்லா சூப்பரா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த குப்பை மேனி சோப்பை நீங்க வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரலாம். சரி வாங்க, குப்பை மேனி சோப்பு வந்து நம்ம இன்னைக்கு வந்து கோல்ட் ப்ராசஸ் மெத்தட்ல தான் செய்ய போறோம். ஹை குவாலிட்டியான ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து சோப்பு செய்ய போறோம், குப்பை மேனி சோப்பு. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த குப்பைமேனி இலை பாருங்கள், எங்கேயும் இல்லை, நம்ம வீட்டு வாசல்ல இருந்து தான் நம்ம இந்த குப்பைமேனி இலையை பறிக்கிறோம். பாருங்கள், அவ்வளவுமே குப்பைமேனி இலை தான் நம்ம வீட்டு வாசலில். இப்போ நம்ம வந்து குப்பைமேனி இலைகளை பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த குப்பைமேனி இலையில பாருங்க, அவ்வளோ ஒரு மருத்துவ பயன் இருக்கு. கீரை, இலை, தண்டு, காய் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம். வேர் பகுதி மட்டும் வேண்டான்னு கட் பண்ணி எடுத்துட்டு, ஏன்னு பார்த்தீங்கன்னா வேர் பகுதியில் வந்து மண் வந்துடும் நம்மளோட சோப்புக்கு, அதுக்காக அதை மட்டும் நம்ம கட் பண்ணி தூர போட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். இதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி இப்போ வந்து இது ஆயிலில் வந்து ஊற போட்டு நம்ம வந்து வைக்க போகிறோம். அப்படியே தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே மணந்து கிடக்குது. பாட்டில் ஓப்பன் பண்ணி கம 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 கமன்னு வாசம், தேங்காய் எண்ணெய் வாசம். ஏன்னா பியூரான சல்ஃபர் கலக்காத ஒரிஜினல் கோகோனட் ஆயில் பார்த்துருப்பீங்க. நம்ம அப்படியே நேரடியாக ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து தேங்காய் எண்ணெயும் வாங்குகிறோம். அதை வந்து அவங்க வந்து உடச்சி நாள் கணக்காக வச்சுருக்கிறதில்ல, அப்பப்பவே காய வச்சு நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு பியூரான தேங்காய் எண்ணெய் தான் நம்ம வாங்கிட்டுருக்குறோம். ரொம்ப நாள் ஆன பருப்பு, சல்ஃபர் கலந்த பருப்பு கிடையாது நம்மளோட கோகோனட் ஆயிலு. வெயிலில் வச்சிடலாம். விட்டமின் டி சத்து இதில் வந்து இறங்கியிருக்கும். வெயிலில் வந்து இதை வந்து ஒரு ஏழு நாளைக்கு இப்படியே நான் வந்து டெய்லி வச்சு வச்சு எடுத்து அதுக்கப்புறமா தான் இந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி சோப்பு மேக் பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து இந்த குப்பைமேனியோட முழு சத்துமே வந்து இந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும். இதை வந்து ஒரு ஒயிட் கிளாத் போட்டு நான் வந்து மேலே வந்து கட்டி வச்சிட போகிறேன்.
இப்ப பாருங்க, ஆயில் எல்லாம் ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சாச்சு. என்னென்ன ஆயில்னு பாத்தீங்கன்னா கோகனட் ஆயில், பாதாம் oil, palm oil, castor oil. மொத்தமா வந்து மூணு லிட்டரு. இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஆயில் வந்து இன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். தேங்காய் எண்ணெயில குப்பைமேனி இலைகளை இன்ஃபியூஸ் பண்ணி வெயில் வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். எப்படின்னா இது வந்து வேப்ப இலை வந்து அரைச்சு எடுத்த பவுடர், பியூரான வேப்ப இலை பவுடர். இப்போ இது ரெண்டையும் தான் நம்ம கலந்து இன்னைக்கு சோப் மேக் பண்ண போறோம். நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து அரிப்போ எதுவுமே நம்மளுக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இருக்காது இந்த சோப்பை யூஸ் பண்ணும்போது. அப்படி ஒரு சூப்பரான சோப்பை தான் இன்னைக்கு மேக் பண்ண போறோம். இப்போ இந்த பக்கெட்ல வந்து எல்லா எண்ணெயும் நம்ம ஊத்திக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம குப்பைமேனி இலைகளை இன்ஃபியூஸ் பண்ண ஆயில வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணியாச்சு. குப்பைமேனி இலைகளை பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதனுடைய கலர் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இதனுடைய கலர் எல்லாமே வந்து ஆயில்ல வந்து இறங்கிருச்சு. இலைகள் பாத்தீங்கன்னா பழுப்பு கலர்ல இருக்கு. கிரீனிஸ் எல்லாமே இதுல ஆயில் இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து லை சொல்யூஷன் வந்து நம்ம இதுல வந்து ஆட் பண்ணி வச்சுட்டேன். எப்பயும் போலதான் ஐநூறு கிராம் காஸ்டிக் சோடாவுக்கு ஒரு லிட்டரு டிஎம் வாட்டர் ஆட் பண்ணி ரூம் டெம்பரேச்சருக்கு கூலிங் ஆகிற வரைக்கும் விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் வந்து நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அதுல வந்து வடிச்சு ஊத்திக்கலாம். ஆயிலு லை சொல்யூஷன் எல்லாத்தையும் ஊத்தியாச்சு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். லை சொல்யூஷனும் ஆயிலும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேப்ப இலை பவுடரை வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் பவுடரா இருக்கணும். மில்லுல கொடுத்து அரைச்சிட்டு வந்திருந்தீங்கனாலுமே அதைய வந்து என்ன பண்ணோம்னா ஜல்லடை வச்சு ஜலிச்சு நம்ம தான் போடணும். நானே வந்து வீட்லயே வந்து அரைக்கிற மிஷின் வச்சிருக்கிறதுனால இந்த பவுடர் எல்லாமே வந்து நான் நானே தான் ப்ராசஸ் பண்றேன். வேப்பிலை வந்து சுத்தமா கழுவி காய வச்சு என்னோட மிஷின்லயே அரைச்சு அதைய சலிச்சு அந்த அளவுக்கு ஃபைன் பவுடரா தான் இதுல ஆட் பண்ணணும். நீங்க அப்படி இல்லை அப்படின்னா ஜலிக்காம ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சோப்பு போட்டு குளிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து சொர சொர சொரப்பா இருக்கும். நம்மளுக்கு ஒரு அன்ஈசியா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம டிஸ்டர்பன்ஸா இருக்கும் போட்டு குளிக்கல. அந்த மாதிரி இல்லாத ஃபைன் பவுடரா இருந்தாதான் பாத்தீங்க அப்படின்னா சோப்புக்கு வந்து எப்பயுமே நல்லா இருக்கும்.
கட்டி இல்லாம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அப்புறமா பாத்தீங்கன்னா இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எசென்சியல் ஆயிலு. இது வந்து நம்மளோட ஸ்கின் பெனிஃபிட்டுக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். வாசனைக்காகவும் ஸ்கின் பெனிஃபிட்டுக்காகவும் இந்த எசென்சியல் ஆயிலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுதான் பாத்தீங்கன்னா இருக்கலே காஸ்ட்லி. அவ்வளவுதான். இதை வந்து நம்ம பிளெண்டர் வச்சு ஒருக்கா பிளெண்ட் பண்ணிட்டோம்னா எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆயிரும். அப்புறம் நம்ம வந்து மோல்டுல ஊத்திடலாம். ம். குப்பை மேனி சோப்புகளை இப்போ மோல்டுல வந்து ஊத்தி வச்சாச்சு. இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படியே இருக்கட்டும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம சோப்பை வந்து அன்மோல்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் கிராம் சோப்பா குப்பை மேனி சோப் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இது வந்து கியூரிங் பாத்தீங்க அப்படின்னா டைமிங் அதிகமா விடுறதே கொஞ்சம் பரவாயில்ல தான். சீக்கிரமா எடுக்கிறத விட கொஞ்சம் லேட்டா விடுற வரைக்கும் நல்லா சோப்பு வந்து காஞ்சிருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ங்கிறது ஸ்டார்டிங்ல நீங்க பண்ணும்போது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சோப்பு நல்லா செட் ஆகி நல்லா வந்து கெட்டியான சோப்பா வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இப்ப நம்மளோட சோப்பு வந்து என்ன வெயிட்ல இருக்குன்னு பாத்துக்கலாம். பாருங்க, hundred and fifteen to twenty வரைக்கும் காமிக்குது. நம்மளோட சோப்போட weight hundred and twenty gram இருக்கு.
சூப்பரான குப்பை மேனி வேப்ப இலை சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட குப்பை மேனி சோப் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. பட்டு போன்ற மேனிக்கு குப்பை மேனி சோப்புகளை தவறாமல் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பண்ணி இந்த சோப்பை வந்து நீங்க வாங்கிக்கலாம். திருப்பி அடுத்த ஒரு சூப்பரான சோப் மேக்கிங் வீடியோவோட நான் உங்களை பாக்குறேன். Tata, bye bye.